மனுஷனுக்கு மனுஷன் வேணாங்க ஏமாற்றலாம், துரோகம் பண்ணலாம். ஆனால் அந்த இயற்கை துரோகம் பண்ணாது, ஏமாற்றாது, உங்களை கைவிடாது. எந்த சூழ்நிலைமையிலையும் நீங்கள் செஞ்ச புண்ணியம் உங்களை காப்பாற்றும். தெரிஞ்சோ தெரியாமலோ யாரோ ஒருத்தர் நமக்கு செய்கிற உதவி பெரிய கஷ்டத்துலேருந்து நம்மளை மீட்கும். அது எப்படி தெரியுமா? அந்த பக்கம் போகாதீங்க, அங்கே வழி இல்லை, ஸ்டாண்ட் எடுக்காமல் போகிறீங்க, பார்த்து போங்க, சேலை மாட்டிக்க போதுங்க, எடுத்து விடுங்க அப்படின்னு சொல்கிறது தெரியாத யாரோ ஒருத்தர் நமக்கு செய்கிற உதவி அந்த இடத்துல பெரிய பாதிப்புலேருந்து நம்மளை காப்பாற்றும். நீங்கள் செஞ்ச புண்ணியம் இயற்கையால் யாரோ ஒருத்தர் மூலியமாக கண்டிப்பாக உங்களை வந்து காப்பாற்றும். அந்த நிமிஷம் அதை நீங்கள் உணர்வீங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாங்க, இதை போய் பெருசாக சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்கிறீங்களா? இல்லைங்க. இந்த சின்ன உதவி கூட கிடைக்காம நிறைய குடும்பங்கள் நிறைய பேரை இழந்திருக்கு. அதனால் இந்த சின்ன சின்ன உதவி கூட நீங்கள் செஞ்ச புண்ணியத்தால் இயற்கை உங்களுக்கு கொடுக்குது.